இந்தியாவின் தெற்கு எல்லை கன்னியாகுமரி. குமரி மாவட்டத்தின் ஆறு தொகுதிகளில் முதல் தொகுதி கன்னியாகுமரிதான். இந்தியாவின் முதல் சட்டமன்ற தொகுதி என்று கூட சொல்லலாம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை என இந்தியாவின் எல்லையை வரையறை செய்வதில் குமரிமுனை உலக அளவில் அடையாளத்தை சுமந்திருப்பதால் அது அரசியல் முக்கியத்துவமும் பெறுகிறது. உலகப் புகழ்பெற்ற குமரிமுனை ஒரு சின்னஞ்சிறிய ஊர்தான். திராவிட மாடல் ஆட்சியில்தான் அது நகராட்சி அந்தஸ்தை பெற்றுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியின் இந்த ஐந்தாண்டு அதிசயத்தில் நூற்றுக்கணக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டாலும் கிராமங்களை நோக்கி அதிகார கட்டமைப்பை விரிவாக்கம் செய்வதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பெரும் வெற்றி பெற்றுள்ளது.
மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற நல்ல பல திட்டங்களின் அடிப்படையில் நம்பிக்கையில் வைத்து கொண்டுதான் நிச்சயமாக வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்கின்ற கூற்றை சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே உள்ளபடியே சொல்ல வேண்டுமானால் மகளிர்களுக்காக தினம் தினம் யோசித்து யோசித்து நாட்டு மக்களுக்கு ஒரு திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே மகளிர் விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, கலைஞர் மகளிர் உரிமை திட்டமாக இருந்தாலும் சரி, அது அத்தோடு மட்டுமல்லாமல் அந்த திட்டங்கள் கிடைக்கப்பெறாதவர்களுக்காக சமீபத்தில் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் முகாம்களை ஏற்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்து கிட்டத்தட்ட அது அனைத்தும் நிறைவு பெற்று அதில் தகுதியுள்ள அனைவரும் விடுப யாரும் தகுதியுள்ளவர்கள் விடுபட்டு விடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக, தகுதியுள்ள அனைவருக்கும் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற வேண்டும் என்பதற்காக டிசம்பர் பதினைந்து பதினைந்தாம் தேதி காலவரையறாக வை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அனைவருக்கும் தகுதியுள்ள அனைவருக்கும் ஆயிரம் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது நிச்சயமாக மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம், நாங்கள் அனைத்து முகாம்களிலும் கண்கூடாக பார்த்திருக்கிறோம் அந்த காட்சி இதனை. அதுபோல் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொதுமக்களிடையே நாங்கள் வாக்குகள் சேகரிக்கிற பொழுது ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் இந்துக்கள் அதிகம் நிறைந்த பகுதிகளில், பாஜகவிற்கு செல்வாக்கு மிகுந்த பகுதிகளில் கூட நிச்சயமாக வருகிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு வாக்களிப்போம். காரணம், நாங்கள் மாதம் மாதம் உங்கள் தலைவரால் வழங்கப்படுகிற அந்த மகளிர் உரிமை தொகையால் தான் நாங்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை கண்கூடாக கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், காதாக கேள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இது இந்த நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த ஆயிரம் என்பது மிகப்பெரிய பயனுள்ளதாக இருப்பதாக சொன்னார்கள். வாக்குகள் சேகரிக்கும் போது நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக அது இந்த வர இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். தலைவர் கூற்றுப்படி வெல்வோம், நிச்சயமாக இருநூறு படைப்போம் வரலாறு. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில் ஓரளவுக்கு மற்ற மாவட்டங்களை பொறுத்த கம்பேர் பண்ணும்போது நிச்சயமாக அது வளர்ந்த ஒரு மாவட்டமாகத்தான் இருக்கும். ஒரு சில குறைபாடுகள் இருந்தது. மீனவர்களுக்கு இருந்த குறைபாடுகளை நம்முடைய ஆட்சி தளபதியார் அவர்கள் ஒரு ஃபிஷ் லேண்டிங் சென்டர் மூலமாக மீன்பிடி இறங்குதளம் அமைத்து கன்னியாகுமரியிலே அந்த குறைகளை போக்கியிருந்தார்கள். பேருந்து பேருந்து பயணத்தை எடுத்துக்கொண்டுமேயானால் நிச்சயமாக மகளிருக்கு, குறிப்பாக மகளிருக்கு விடியல் பயணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மூலமாக எண்ணற்ற மகளிர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பேருந்துகளில் பயணம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ப பல பல திட்டங்கள் செயல்படுத்துவதன் மூலமாக நம்முடைய பகுதி வந்து வளர்ச்சியடைந்து சென்று கொண்டிருக்கிறது. சாலைகளெல்லாம் பார்த்து நீங்கள் பார்த்தீர்களே என்றால் தெரிந்து தெரியும், மற்ற மாநிலங்கள் மாவட்டங்களை விட இங்கு பளிச்சென்று இருக்கும். நிச்சயமாக அனைத்து சாலைகளும் சிறப்பாக புதிதாக போடப்பட்டு சீரமைத்து நல்லபடியாக நல்ல முறையிலே தரம் உயர்த்தியிருக்கிறார்கள்.
புவியியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் உலகப் புகழ்பெற்ற கன்னியாகுமரி ஒரு பேரூராட்சியாகவே இருந்தது. அதன் தலைவராக இருந்த குமரி ஸ்டீஃபன் தமிழ்நாடு அரசின் சிறந்த பேரூராட்சிக்கான விருதையும் வென்றவர். அன்று பேரூராட்சியாக இருந்த கன்னியாகுமரியை திராவிட மாடல் அரசு நகராட்சியாக மாற்றியது. இந்தியாவின் தென்கோடியான அது இன்று வளர்ச்சியடைந்து வரும் நகரமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது.
கன்னியாகுமரி பேரூராட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த நேரத்தில் வந்து பேரூராட்சியாகத்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சுற்றுலா பயணிகள் வருகை வந்து அதிகமாக இருக்கும். அப்போ குறிப்பாக அந்த கன்னியாகுமரி பொதுமக்கள் வாழக்கூடிய இடம் மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லக்கூடிய இடங்கள் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப சுத்த சுத்தமாக வச்சுக்கிடணும் என்கிறதுல வந்து நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அந்த வகையில் பார்த்துக்கிட்டாச்சுன்னா, அதாவது காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம், அது எல்லா பகுதிகளையுமே வந்து சுற்றுலா அந்த பயணிகள் வரக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் வாழ்கின்ற பகுதிகளாக இருந்தாலும் சரி, தினமும் ரெண்டு வேளை நம்ம துப்புரவு பணியாளர்கள் வந்து நல்ல ஒரு அற்புதமான அந்த பணியை அவங்க செய்கிறதன் மூலமாக அந்த கன்னியாகுமரியை வந்து பேரூராட்சி எப்போ நாங்கள் ஒரு சுத்தமான நகரமாகவே நாங்கள் வச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம நகராட்சியாக மார் மாற்றப்பட்ட பிறகு நம்ம முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தல தலைவர் தளபதியார் அவர்கள் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஐயன் திருவள்ளுவர் இருபத்தைந்தாவது வெள்ளி விழா கொண்டாடக்கூடிய அந்த காலகட்டத்தில் கன்னியாகுமரியை நகராட்சியாக அறிவிக்கிறாங்க. அதுக்கு பிறகும் இப்போ வந்து தொடர்ந்து கன்னியாகுமரியை அந்த சுத்தமாக வச்சுக்கிட்டதுலேருந்து அழகுபடுத்துறது வரைக்கும் சிறப்பாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த நேரத்தில் அந்த எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின விழாவை ஒட்டி கன்னியாகுமரியை பேரூராட்சியை ரெண்டாவது பேரூராட்சியாக தேர்ந்தெடுத்து எங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அந்த அவார்டு கொடுக்கும்போது கூட அஞ்சு லட்சம் ரூபாய் எங்களுக்கு நகராட்சிக்கு வந்து ஒரு சன்மானமாக வழங்கி அது அந்த பணிகளும் நடந்தது. குறிப்பாக சொல்லப்போனால் கன்னியாகுமரி நகராட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட திட்டப்பணிகள், சாலை வசதிகள், அது மாதிரி தெருவிளக்குகள், கழிவு நீரோடைகள், அதாவது மழை நீரோடைகள், அதுபோல் எல்லா இடங்கள்லையும் பராமரிப்பு பணிகள், இதெல்லாம் சேர்த்து வச்சு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்பது கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு அந்த திட்டப்பணிகளுக்காக அரசு ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளெல்லாம் நிறைவுற்று இன்றைக்கு கன்னியாகுமரி எங்கே பார்த்தாலும் சரி குண்டு குழிகள் இல்லாத ஒரு அருமையான ஒரு போக்குவரத்துக்கு எந்த இடையூறும் இல்லாத பாதைகளும் சாலைகளும் அது மாதிரி தெருவிளக்குகள் எல்லாமே நாங்கள் அமைச்சு இன்றைக்கு அது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி கன்னியாகுமரி இப்போ நகராட்சியின் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நான்கு ஆண்டுகளாக பத்து கோடி ரூபாய் அளவுக்கு எல்லா வார்டுகளையும், அதாவது சொல்லப்போனால் பதினெட்டு வார்டுகள் இருக்குது கன்னியாகுமரி நகராட்சியில். எல்லா வார்டுகள்லையும் இன்றைக்கு சிறப்பான பணிகளை நாங்கள் செய்திருக்கிறோம். தொடர்ந்து அந்த பணிகள் நடைபெற்று வருகின்றது.
ஏழு பருவங்களாக வகுக்கப்படும் பெண் வாழ்வின் எல்லா பருவ வயது பெண்களுக்கும் ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்துகிறது. அதில் புதுமை பெண் திட்டமும் கலைஞர் மகளிர் உதவித்தொகையும் மகளிர் விடியல் பயணமும் இளம் வயது முதல் முதுமை பெண்கள் வரை பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றுள்ளது.
ரொம்ப உபயோகமாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி ஸ்கூல் போகிறதுக்கும் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. டெய்லி பொண்ணுங்க இப்போ யாருமே வேலைக்கு போகாமல் இருக் இருக்கிறது கிடையாது, எல்லாருமே ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணும்போது டெய்லி போயிட்டு வரதுக்காக ஃப்ரீ பஸ் கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் இல்லாமல் விடியல் பயணம்னு கொடுத்துருக்காங்க. புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம அரசு ஸ்கூலில் படிச்சுட்டு நம்ம வரும்போது, நான் காலேஜ் போகும்போது தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறதுனா ஒன் மந்த்து தௌசண்ட் ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன் இயர் பார்க்கும்போது டுவெல் தௌசண்ட் ருபீஸ் பார்க்கும்போது ஒரு ஏழைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு நாளைக்கு நூறுரூபா வைக்கும்போதே ரொம்ப வீட்டுக்கு தேவையானது பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ ஒரு ஸ்கூலில் போகும்போது திடீர்னு ஒரு நோட் வாங்க கேட்குறாங்க, அதுக்கு நம்ம கையில் திடீர்னு காசு இருக்காது. மிடில் கிளாஸ்க்கெல்லாம் அந்த மாதிரி தான். இது மாதம் தௌசண்ட் கிடைக்கும் போது குழந்தைங்களுக்கு படிப்புக்கு ஏதாவது சின்ன சின்ன நோட்ஸ் வாங்குறதுக்கோ இல்லைன்னா யூஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. திடீர்னு பஸ்ஸு கிடைக்காத டைம் ஆட்டோக்கு போகிறது, அந்த ஆயிரம் ரூபாய் கையில் இருக்கும்போது அதுவும் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம மிடில் கிளாஸ் சரி, ஏழைங்களாக இருக்கட்டும் சரி, நம்ம பன்னிரெண்டாம் கிளாஸ் அந்த படிப்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதே இது அதுக்கப்புறம் அடுத்த ஜென்ரேஷன் போகும்போது நம்ம காலேஜ் போகும்போது எல்லாருக்குமே ஆசை இருக்கும், ஆனால் படிக்கிறதுக்கு காசு இருக்காது. அந்த டைம் நம்ம இந்த மாதம் நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் நீங்கள் படிங்க அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப உபயோகமாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எல்லா டெய்லி ஒர்க் யூஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டங்கள், புது புது திட்டங்கள் கொண்டு வராங்க. அது மக்கள் மக்களுக்கு உபயோகமாக இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதில் நம்ம டெய்லி ஒர்க் நான் வேலைக்கு போகிறவங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மு க ஸ்டாலின் சார் வந்த அப்புறம், சிஎம் வந்த அப்புறம் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த மகளிருக்காக கொண்டு வந்த திட்டம் மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டம், இதெல்லாமே ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்குமே நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு அப்புறம் கிராஜுவேஷன் பண்ணுறதுக்காக போகும்போது அந்த தௌசண்ட் ருபீஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி ஒர்க்குக்கு போகிற பொண்ணுங்களுக்காக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே டெய்லி போகும்போது ஃப்ரீ பஸ் கொடுக்கறதுனால மகளிர் மகளிர் விடியல் பயணம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. புதுமை பெண் திட்டமும் ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதனால வந்து மக் பெண்களுக்கு இடையே நம்ம மு க ஸ்டாலின் சாருக்கு, சிஎம் சாருக்கு ரொம்ப மதிப்பும் ஜாஸ்தி ஆயிருக்கு. அவங்க பண்ணுறதும் இன்னும் டெவலப் ஆயிருக்கு. அதனால மக் பொண்ணுங்க வந்து ரொம்ப சேஃபாக அண்டு காமாக ஃபீல் பண்ணுறாங்க.
இந்த திட்டங்களினால் திராவிட மாடல் ஆட்சியின் மீது பெண்களின் மரியாதை கூடியுள்ளது.
அது வந்து எனக்கு வந்து மூணு பெண் குழந்தைகள். என்னுடைய கணவர் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காங்க. அது வந்து எனக்கு என்னுடைய அக்கௌண்ட்டில் எனக்கு வந்து மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் வருது. அது வந்து எனக்கு ஏதாவது அன்றாட செலவுகளுக்கு அது நானே எனக்கு அக்கௌண்ட்டில் நான் வந்து என்னுடைய ஹஸ்பண்டை கையேந்தாமல் நானே போய் அக்கௌண்ட்டில் எடுத்து என்னுடைய என்னுடைய குழந்தைகளுக்கான சாப்பிட சாப்பாட்டு செலவுக்கு எங்களுக்கு அது பயன்படுது. அந்த காசை சேர்த்து வச்சு நிறைய பேர் வந்து தையல் தொழில், டெய்லரிங் மிஷின் எடுத்து துணி தைச்சி அப்படியே ஆட்களை எல்லாம் வச்சு அப்படியே சின்ன சின்னதாக பண்ணுறாங்க. நெய்தல், துணி நெய்தல் அது வந்து பண்ணுறாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு தொழிலாக நிறைய மாற்றங்கள் தான் இது. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன அன்றாட தேவை செலவுகளுக்கு வந்து நம்முடைய ஹஸ்பண்டை கஷ்டப்படுத்தாமல் அவங்கள்ட்ட நீங்கள் தாங்க தாங்கன்னு சொல்லி கேட்காம நாங்களே எடுத்து இது பண்ணியாண்டு அது எங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அது வந்து இப்போ வந்து முதலமைச்சர் பண்ணியிருக்காங்க மகளிர் விடியல் பயணம். பெண் பிள்ளைகளுக்காக ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்காங்க. அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து அந்த விடியல் பயணம் வந்து நமக்கு எங்கேயாவது போகணுன்னாலும் இப்போ வந்து மினிமம் சாதாரண ஒரு பஸ் ஏறிட்டு இறங்கணுன்னாலும் மினிமம் குறைஞ்ச காசு தான் பத்து ரூபா. இது வந்து அவங்க வந்து விடியல் பயணம் விட்டுருக்கனால எங்களுக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேமிப்பாக தான் இருக்குது, பயனுள்ளதாக தான் இருக்குது. ஆதரவு நல்ல ஆதரவு தான் கூடிகிட்டே இருக்குது நம்முடைய முதலமைச்சர். இதெல்லாம் செய்து தந்த எங்களுடைய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கன்னியாகுமரி தொகுதியிலுள்ள குமரிமுனையில்தான் ஐயன் திருவள்ளுவர் சிலையை நிறுவினார் முத்தமிழறிஞர் கலைஞர்.
விவேகானந்தர் பாறையிலிருந்து ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்ட பின்னர் சர்வதேச சுற்றுலா தலமான குமரிமுனைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பன்மடங்கு அதிகரித்துள்ளது.
ஐயன் திருவள்ளுவர் சிலை அமைத்து இருபத்தைந்தாவது வெள்ளி விழா கொண்டாடுகின்ற நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முப்பத்தேழு கோடி ரூபாயை ஒதுக்கி விவேகானந்தர் மண்டபம் இருக்கக்கூடிய அந்த பாறையையும் நம்முடைய திரு திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய அந்த பாறையையும் இணைப்பு பாலம், கண்ணாடி பாலம், கண்ணாடி இலை பாலத்தை முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் வந்து அமைத்து கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த இருபத்தைந்தாவது திருவள்ளுவர் வெள்ளி விழா ஆண்டு அந்த நிகழ்ச்சியில் அவரே அந்த பா திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய அந்த பாறைக்கு சென்று அந்த பாலத்தை திறந்து வச்சாங்க. இந்த பாலம், இந்த கண்ணாடி இலை பாலம் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் செலவு செய்து திறந்து வைத்த பிறகு இன்னும் அதிகமான மக்கள் சுற்றுலா பயணிகள் கன்னியாகுமரிக்கு வர வந்து கொண்டிருக்கிறாங்க. அதன் மூலமாக நம்ம பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் நல்ல வருமானமும் ஈட்டி வந்துக்கிட்டு இருக்குது. தினமும் ஒரு பத்தாயிரம் சுற்றுலா பயணிகள் அந்த பாலத்தையும் திருவள்ளுவர் சிலையும் பார்வையிடுறதுக்காண்டி வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மற்றபடி சீசன் காலங்களில் ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தைந்தாயிரம் வரைக்கும் சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் வருகை தந்து அதை இந்த கன்னியாகுமரி இன்றைக்கு சொல்லப்போனால் முன்னால் இருந்த பல ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை விட இன்றைக்கு இந்த கண்ணாடி பாலம் வந்த பிறகு ரொம்ப அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி வந்து விவேகானந்தர் மண்டபத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே போட்லிங்கில் வந்துடுவாங்க. இப்போ அப்படி இல்லை. போட்டில் செல்வது வந்து ஒரு புதிய அனுபவம். ரெண்டாவது விவேகானந்தர் மண்டபத்துக்கு போயிட்டு அந்த மண்டபத்திலேருந்து தான் நம்ம திருவள்ளுவர் சிலைக்கு வர முடியும். அப்போ அந்த ரெண்டையும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதுலேயே அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு காலங்கள் வந்து கடந்து போய் காலையில் போனாங்கன்னா சாயங்காலம் தான் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இப்போ என்னாச்சுன்னா இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கண்ணாடி பாலம், இலை பாலத்தை உருவாக்குனாங்க. அது என்ன காரணத்தினால உருவாக்குனாங்கன்னா, திருவள்ளுவர் சிலைக்கு போட்டு வந்து சில காலகட்டங்களில் வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கு. அந்த அதாவது அந்த நீர் மட்டம் உயரம் குறையும். அந்த நேரங்களில் என்னாச்சு, குறையக்கூடிய அந்த நீர்மட்டம் குறையக்கூடிய காலத்தில் வந்து திருவள்ளுவர் சிலைக்கு நேரடியாக போட்டு போகாது. அப்போ என்ன ஆகுது, திருவள்ளுவர் சிலையை வந்து மக்கள் பார்க்க முடியாத ஒரு அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும் போது இதைத்தான் மனசில் கருத்தில் கொண்டு இந்த ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலத்தை போடும்போது அப்போ நம்ம போட்டிங்கில் இப்போ போ எந்த நேரத்தையும் போட்டிங் போயிட்டு இருக்கோம். அதன் மூலமாக விவேகானந்தர் பாறைக்கு செல்லக்கூடிய அந்த மக்கள் அந்த திருவள்ளுவர் சிலை இருக்கக்கூடிய பாறை பாறைக்கு போய் திருவள்ளுவர் சிலையையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்ற ஒரு அடிப்படையில் தான் அந்த கண்ணாடி இலை பாலத்தை முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் அமைத்து தந்தார்கள். இன்றைக்கு அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி மக்கள் வந்து மக்கள் மத்தியில் அது பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
சர்வதேச சுற்றுலாத்தலம் தான் கன்னியாகுமரியும். அதில் உலகத்தின் ஏ ஏழு ஏழு அதிசயங்களை விட எட்டாவது அதிசயமாக நம்முடைய தலைவர் வந்து திருவள்ளுவர் நூற்றி முப்பத்தி மூணு அடியில் மறைந்த கலைஞர் அவர்கள் கடலுக்கு நடுவிலே நிறுவியிருந்தார். அது அப்பொழுது இருந்த சுற்றுலா பயணிகளை சற்று அதிகமாக படுத்தியது காண்பதற்காக. ஆனால் கடந்த வருடம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திருவள்ளுவர் பாறைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியை ஒரு கண்ணாடி இலை பாலத்தின் மூலமாக ஒரு பாலத்தை திறந்து வைத்தார். அந்த பாலம் திறந்ததற்கு பின்னால் கன்னியாகுமரி சுற்றுலாத்தலமானது தினம் தினம் கிட்டத்தட்ட அந்த சுற்றுலா படகில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்திற்கு சொந்தமான அந்த சுற்றுலா படகில் மூன்றாயிரம் பேர் நான்காயிரம் பேர் தான் விவேகானந்தர் பாறைக்கும் செல்வார்கள், திருவள்ளுவர் பாறைக்கும் செல்வார்கள். ஆனால் இந்த கண்ணாடி பாலம் திறந்ததற்கு பின்னால் கிட்டத்தட்ட பதினான்காயிரம் பதினைந்தாயிரம் பேர் ஒரு நாட்களுக்கு நாட்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். சீசன்களில் சாதாரணமாகவே இன்றைக்கு கூட எட்டாயிரம் பத்தாயிரம் பேர் சென்று கொண்டிருக்கிறார்கள். மற்ற மற்ற டைம்களில் மூவாயிரம் தான் போகும் இந்த டைமில். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருவாயும் நம்முடைய பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திற்கு ஏற்படுகிறது, டிடிடிசிக்கு ஏற்படுகிறது. அது மாதிரி சுற்றுலா பயணிகள் வருகையும் அதிகரிப்பதனால் அதை சார்ந்து சுற்றுலா சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரிகள், சுற்று அந்த நம்முடைய சில்லறை வியாபாரிகள்லாம் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட பன்மடங்கு ஒரு ஐந்து மடங்கு கூடியிருக்கிறது என்று சொல்லலாம். சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்திருக்கிறது, வருமானம் அதிகரித்திருக்கிறது. அது அதன் மூலமாக சுற்றுவட்டார பகுதி மக்கள் வியாபாரத்தின் மூலமாகவும் பலன் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான கருத்து. அத்தோடு ஒன்று சொல்ல வேண்டுமானால் நம்முடைய கன்னியாகுமரியை தலைவர் அவர்கள் நகராட்சியாக தரம் உயர்த்தி அறிவித்தது மிக்க மகிழ்ச்சி.
மகளிர் விடியல் பயணமும் கலைஞர் மகளிர் உதவித்தொகையும் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பெண்களுக்கு கூட ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அவங்களுக்கு அந்த ஆயிரம் என்பது கஷ்டப்படுகிறவர்களுக்கு மிகப்பெரிய காரணம். கணவர் நோய்வாய்ப்பட்டிருப்பார், அந்த அவர்களால் அவரால் எந்த விதமான ஒரு வருமானம் ஈட்ட முடியாமல் இருப்பார்கள், குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியாது. அந்த வகையில் பார்க்கிற பொழுது இரண்டு மூன்று இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் சேர்த்து வைக்கின்ற அந்த தொகை ஒரு டேம் ஃபீஸ் கட்டுவதற்கு பயன்பட்டிருக்கிறது. அல்லது இதற்காக வேண்டி அந்த இலவச பேருந்தும் நம்முடைய விடியல் பயணம் இருக்கின்ற காரணத்தினால் அந்த அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு மாதம் தொள்ளாயிரம் ஆயிரம் மிச்சப்படுத்தி அந்த பணத்தையும் சேர்த்து வைத்து தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கண்கா கண்கூடாக நாங்கள் கேட்டிருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்துக்கு செல்கின்ற போது ஒரு வீட்டிலே தன்னுடைய கணவர் வந்து கூலி வேலைக்கு சென்று கொண்டிருந்தவர் ஒரு விபத்தின் காரணமாக அவருக்கு இடுப்புக்கு கீழே செயல்பட முடியாமல் இருந்த காரணத்தினால் அவர் வந்து தன்னுடைய வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தார். உண்மையிலேயே பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர்கள். அந்த வீட்டில் சொன்னது, நாங்கள் பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், என் மாப்பிள்ளைக்காரர் பிஜேபியில் பொறுப்பில் இருந்தார், பட் யாருமே எங்களை வந்து எட்டி பார்க்கல இது வரைக்கும். நாங்கள் வந்து சும்மா பிரச்சாரம் தான் போயிட்டு இருந்தோம். அதனால் நீங்கள் பா பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு வந்து ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருக்கிறா, நான் அந்த பஸ்ஸில் ஃப்ரீ பஸ்ஸில் தான் போவேன். காரணம் அதன் மூலமாட்டு உள்ள கடை பைசாவையும் இந்த மாதம் ஆயிரம் கிடைக்க கிடைக்கிறதையும் என் மகளுக்கு ஆயிரம் கிடைக்கிறதையும் வச்சு நாங்கள் சேர்த்து வச்சு உண்மையிலேயே என் மருத்துவ கணவனுடைய மருத்துவ செலவுக்கும் பிள்ளைக்கு இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும்தான். ஏன்னா ஃப்ரீ எஜுகே படிச்சுட்டு இருக்கா, ஹாஸ்டலுக்குள்ள ஃபீஸ் மட்டும் கட்டுறதுக்கு நான் கட்டி கட்டி பயன்படுத்திகிட்டு இருக்கோம்னு சொல்லி உண்மையிலேயே கண்ணீர் விட்டு சொன்னாங்க. இப்போ அந்த அம்மா கூட கூட்டிட்டு போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க வந்து முடியாமல் நாங்குநேரில் இருக்கிறாங்க, தன்னுடைய கணவர் வீட்டில் அப்பா அப்பா வீட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க முடியாமல். அப்படி பலன் பெற்றவர்கள் பெருமையாக தலைவரை வாழ்த்தி இருக்கிறார்கள். நம்முடைய கழகத்தை கழகத்தை சார்ந்து ஈர்த்து ஈர்த்து தன்னுடைய வாக்குகளை நிச்சயமாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செலுத்துவோம் என்று அப்பொழுதே கூறியிருக்கிறார்கள். இன்னும் அவர்கள் ஆயிரம் பெற்றுக்கொண்டு தான் இருப்பார்கள். அவருடைய கணவருக்கு அந்த மாற்றுத்திறனாளிக்கான அட்டை அவர்கள் பெறவில்லை. அதை வாங்குவதற்கு நாங்கள் முயற்சி செய்து அந்த மாற்றுத்திறனாளி அட்டையை வாங்கி கொடுத்து இப்போ தற்பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அதன் மூலமாகவும் மாதம் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நம்முடைய திட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு ஆயிரம், அவர்கள் கணவருக்கு ஆயிரத்தி ஐநூறு, மகளுக்கு ஆயிரமாக கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாதம் அவர்களுக்கு வீட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது என்பது த தன்னுடைய ஆட்சியினுடைய சாதனை தான் இது. இதேபோல் பல பேர் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் சில தாய்மார்கள்ட்ட நான் வந்து பேசும்போது கூட அவங்க சொல்கிறாங்க, இங்கேருந்து நாகர்கோயில் வந்து இருபது கிலோமீட்டர் தூரம். இந்த நாகர்கோயிலுக்கு போகணுமானா இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தையாயிரம், இருபத்தி இருபது ரூபா, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபான்னு சில வண்டிக்கு ஏற்ற மாதிரி டிக்கெட் எடுத்து தான் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய தாய்மார்களும் சரி, அது மாதிரி பள்ளிக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இளம் பெண்களும் சரி, முதியோர்களும் சரி, அந்த நாகர்கோயிலுக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த சாதாரணமாக அந்த பெண்களுக்குன்னு அந்த ஒதுக்கப்பட்ட அந்த மகளிர் விடியல் பயணம் அந்த பேருந்து எங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா செலவு செய்யக்கூடிய அந்த பணம் எங்களுக்கு மிச்சப்படுது. இதனால் வந்து நாங்கள் வந்து அரசுக்கு நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம், நன்றி தெரிவிக்கிறோம்ங்கிற மாதிரி அவங்க பேச்சில் நமக்கு தெரியுது.
அனைவருக்குமான ஆட்சி என்பது பெரியார், அண்ணா, கலைஞரின் சிந்தனைகளிலிருந்து உருவான மாடல். அதுதான் இன்று திராவிட மாடலாக உயர்ந்து நிற்கிறது. குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், மாணவர்கள் என தெளிவாக தீர்க்கமாக திட்டமிட்டு திட்டங்களை நிறைவேற்றிய காரணத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனது ஆளுமை திறமையாலும் பெண்கள் அவர் மீது வைத்திருக்கும் நன்மதிப்பாலும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவார். மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.